சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம பெரிய புராணத்துல வர அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பத்தி வரிசையா பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனார் இவரை பற்றி பாடும்போது திருநீலகண்டத்து பாணனார்க்கடியேன் என்று போற்றி வணங்கி பாடியுள்ளார். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம்மோட திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் வந்து நடுநாட்டுல திரு எருக்கத்தம்புலியூர் அப்படிங்கிற ஊர்ல வந்து பிறந்திருக்காரு. நம்ம ஆரம்பத்துல முதல் நாயன்மாரா யாரை பார்த்தோம் அப்படின்னா திருநீலகண்ட குயவனாரை பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் அறுபதாவது நாயன்மார் திருநீலகண்டத்து யாழ்ப்பாண நாயனார். அவரை ஏன் குயவனார்னு சொல்லியிருக்காங்க, இவங்களை ஏன் ஆஹ் யாழ்ப்பாணர்னு சொல்லியிருக்காங்க? அப்போ வந்து எதுக்காக இனத்தை பத்தி பேசணும் அப்படின்னா, ரெண்டு பேர் திருநீலகண்டர்னு இருக்காங்க பாத்தீங்களாங்க. நான் முதல் வீடியோலயே சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. அந்த காரணத்துக்காக தான் அதை வந்து பிரிச்சு நமக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் செய்யக்கூடிய தொழிலான குயவனார், இவரு யாழ் இசைக்கக்கூடியவர், அதனால யாழ்ப்பாணர் அப்படின்னு இவரை வந்து நம்மோட சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து சொல்லியிருக்காரு. சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து அறுபது தனியடியார்களையும் ஒன்பது தொகையடியார்களையும் பத்தி தான் தன்னுடைய திருத்தொண்ட தொகையில பாடியிருக்காரு. அதுக்கப்புறமா வந்த நம்மோட நம்பியாண்டார் நம்பி, சேக்கிழார் பெருமான் இவங்க எல்லாருமா சேர்ந்துதான் சுந்தரமூர்த்தி நாயனாரையும் அவங்க அப்பா அம்மாவையும் சேர்த்து அறுபத்தி மூணு நாயன்மார் ஆக்குனாங்க. அப்போ சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து சொல்லிய அந்த அறுபது நாயன்மார்ல இன்னைக்கு நம்ம இறுதியாக பார்க்கக்கூடிய நாயன்மார் நம்மோட திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார். ஆரம்பத்துல வரவரும் திருநீலகண்டர், இறுதியில வரவரும் திருநீலகண்டர். இதுக்கப்புறமா ஒரு மூணு நாயன்மார்கள் இருக்காங்கங்க. அவங்க யாருன்னா நம்மோட சுந்தரமூர்த்தி நாயனார், நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனாரை ஈன்ற அவங்களோட அப்பா அம்மாவை பத்தி பார்க்கலாம். ஆக மொத்தம் அறுபத்தி மூணு நாயன்மார் ஆயிரும். இன்னைக்கு அறுபதாவது நாயன்மாரா நம்ம திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார். அவர் வந்து திரு எருக்கத்தம்புலியூர்ல பிறந்தாருன்னு சொன்னேன் இல்லையா? அங்க வந்து அவரு எப்படி பிறந்திருக்காருன்னா பெரிய சிவனடியாரா பிறந்திருக்காரு. அவருடைய மனைவியாருடைய பேர் வந்து மதங்க சூளாமணி. அந்த அம்மாவும் பெரிய சிவனடியாரா இருந்திருக்காங்க. இப்படி ரெண்டு பேர் கணவன் மனைவி சிவனடியாரா இருக்குது பெரிய நல்வாய்ப்பு தானங்க. அந்த வாய்ப்பு அவங்க ரெண்டு பேருக்குமே அமைஞ்சிருக்கு. அப்படி நம்மோட திருநீலகண்ட யாழ்ப்பாணர் என்ன பண்ணுவாருன்னா, யாழ் இசைப்பாராம். நரம்பு கருவி இருக்கு பாத்தீங்களா, யாழ். அந்த யாழை வந்து இசைச்சு சிவபெருமானுடைய பெருமையை அப்படி பாடி உள்ளம் உருக அவரும் பாடுவாராம். எல்லாரையும் பாட வச்சு கேட்க வச்சிருக்காரு நம்மோட திருநீலகண்ட யாழ்ப்பாணர். இப்படி யாழ் இசைக்கிறதுனாலதான் அவரை வந்து யாழ்ப்பாணர், பாணர் குலத்துல பிறந்தவர், அதனாலதான் யாழ்ப்பாணர் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நம்மோட திருநீலகண்ட யாழ்ப்பாணர் வந்து பாணர் குலத்துல பிறந்ததால அவரை வந்து கோயிலுக்குள்ள அந்த காலத்துல அவங்களுக்கெல்லாம் அனுமதி இல்லை பாத்தீங்களாங்க. அதனால அவரும் அவருடைய மனைவியாரும் ஒவ்வொரு கோயில் கோயிலா போய் கோயில் வாசல்லே நின்று யாழ் இசைச்சு சிவபெருமானுடைய பெருமையை பாடி எல்லாரையும் கேட்க வைப்பாங்களாம். இப்படி பண்ணிட்டு இருந்தவங்க ஒரு நாள் எங்க போனாங்க தெரியுமாங்க? மதுரையில இருக்க நம்மோட சொக்கநாதரை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு சொக்கநாதர் ஆலயத்துக்கு போயிட்டாங்க. கோயிலுக்கு வெளியே நின்னுட்டு திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரும் அவருடைய மனைவியார் மதங்க சூளாமணி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களும் பாட்டு பாடியிருக்காங்க. இவர் வந்து யாழ் இசைச்சு நல்ல முறையில பாடியிருக்காரு. அந்த யாழ் இசைக்கு மயங்காதவர் யாராவது இருக்காராங்க? சிவபெருமான் வந்து கலைகளுக்கே ராஜா இல்லையா, ஆடல் வல்லான் இல்லையா? அதனால அவர் வந்து அந்த இசையை கேட்டு ரொம்ப மயங்கினாராம். ஆஹா, ரெண்டு பேரும் வாசல்ல இருந்தே பாடுறாங்களே அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு அன்னைக்கு ராத்திரியே வந்து கனவுல போயிட்டாங்களாம். யாரு கனவுல தெரியுமாங்க? அங்க இருக்க தொண்டர்கள்லாம் இருக்காங்கல்ல மதுரையில, அந்த அடியவர்களுடைய கனவுல போய் இப்படி என்னுடைய அடியவர் ஒருத்தர் வந்து யாழ் இசைச்சு பாடிட்டு இருக்காரு, அவரு நாளைக்கு கோயிலுக்குள்ள வந்து பாட்டு பாடணும் அப்படின்னு எல்லார் கனவுலையும் சொல்லிட்டாராம். சொல்லிட்டு நம்மோட திருநீலகண்ட யாழ்ப்பாணருக்கும் அதை உணர்த்தியிருக்காரு நம்மோட சிவபெருமான். மறுநாள் காலையில நம்மோட திருநீலகண்ட யாழ்ப்பாணரும் அவருடைய மனைவியாரும் வழக்கம் போல வாசல்ல நின்று பாடலாம் அப்படின்னு வந்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ நம்ம மதுரை சொக்கலிங்க பெருமான் இருக்காரா, அவர் கனவுல போயிருக்காரு இல்லையா, அதனால எல்லா தொண்டர்களும் வாசல்ல வந்து நின்றுருக்காங்க. வந்து நின்னு அவருக்கு பெரிய வரவேற்பு கொடுத்து அவரை உள்ள அழைச்சிட்டு போய் உட்கார வச்சு சிவபெருமான் சன்னதிக்கு முன்னாடி உட்கார வச்சு யாழ் இசைச்சு பாடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து காலையில வந்து கோயிலெல்லாம் கழுவி விடுவாங்க பாத்தீங்களா, அந்த தரையெல்லாம் ஈரமா இருந்திருக்கு. அந்த ஈரத்துல உட்கார்ந்து யாழ் இசைச்சு பாடியிருக்காரு நம்மோட திருநீலகண்டர். அப்போ அந்த நரம்பு கருவி வந்து அந்த ஈரத்தால பாதிக்கப்படும், இசை வந்து கெட்டு போயிரும் அப்படிங்கிற காரணத்தினால சிவபெருமான் வந்து அசரீரியா உடனே என்ன தெரியுமாங்க சொன்னாரு?
என்னுடைய பக்தனுக்கு ஒரு சுந்தர பலகையை இடுங்கள் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட உடனே எல்லாரும் அப்படி ஆச்சரியமா திகைச்சு போனாங்களாம். உடனே ஒரு பெரிய சுந்தர பலகைய கொண்டு வந்து சிவபெருமான் சந்நிதிக்கு முன்னாடி, எங்க சிவபெருமான் பக்கத்துல அமர்ந்து பீடத்துல உட்கார்ந்து பாடக்கூடிய வாய்ப்பு பெற்றவர் நம்மோட திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார். அதனால அவர் அந்த பீடத்துல அந்த சுந்தர பலகையில உட்கார்ந்து அவ்வளவு அழகா யாழ் இசைச்சு பாட்டு பாடி இருக்காரு. இதை கேட்டு எல்லாரும் மனசு உருகி போய் நின்றுருக்காங்க. அதுக்கப்புறமா நம்மோட திருநீலகண்ட யாழ்ப்பாணர் வந்து அங்கிருந்து கிளம்பி திருவாரூருக்கு வந்திருக்காரு. அங்கேயும் அவருடைய தொண்டர்களுக்கெல்லாம் கனவுல உணர்த்தி, வடதிசை கதவு வழியா என்னுடைய அடியவர் வந்து உள்ள பாட்டு பாடணும் அப்படின்னு இருக்காரு நம்மோட சிவபெருமான். அதனால வடக்கு வாசல் வழியா உள்ள போய் திருவாரூர் தியாகராஜரை வணங்கிட்டு அதுக்கப்புறமா அங்க உட்கார்ந்து யாழ் இசைச்சி பாட்டு பாடியிருக்காரு நம்மோட திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரும் அவங்களுடைய மனைவியாரும். இப்படி ஒவ்வொரு கோயில் கோயிலா போய் பாடினவங்க நம்மோட திருஞான சம்பந்தருடைய பெருமையை பத்தி கேள்விப்படுதாங்கங்க. கேள்விப்பட்ட உடனேயும் நேரே கிளம்பி திருஞான சம்பந்தரை பார்க்க வந்துட்டாங்க. வந்து நாங்க எப்போதும் உங்களோடயே இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மோட திருஞான சம்பந்தரும் எத்தனையோ அடியார்கள் இருக்காங்க, அவங்களோட நீங்களும் இருந்துக்கங்க அப்படின்னு இருக்காரு. உடனே நம்மோட திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் சொல்லியிருக்காரு, நீங்க வந்து பாட்டு பாடுங்க, நான் வந்து யாழ் இசைக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே திருஞான சம்பந்தரும் அதுக்கு சம்மதம் சொல்லி, திருஞான சம்பந்தர் எந்தெந்த ஊருக்கெல்லாம் போயிருக்காரு, திருஞான சம்பந்தரை பத்தி நம்ம இதுக்கு முந்தைய வீடியோக்கள்ல பார்த்திருக்கோம் இல்லையா? பார்க்காதவங்க யாராவது இருந்தீங்கன்னா போய் பார்த்துட்டு வாங்க. நம்ம வந்து நாயன்மார்களை பத்தி பேசுறது புண்ணியங்க, நாயன்மார்களை கேட்கறது புண்ணியம், நாயன்மார்களை கோயில்ல போய் பாக்குறது அதை விட புண்ணியங்க. அதனால நாயன்மார்களுடைய கதையா வரலாறா அப்படின்னு கேட்காதீங்க. நாயன்மார்கள் வாழ்ந்த வாழ்க்கை வந்து வரலாறுங்க. அவங்க வாழ்ந்திருக்காங்க, நமக்கெல்லாம் எப்படி வாழணும் அப்படின்னு வாழ்ந்து காமிச்சிருக்காங்க. அப்படி அந்த நாயன்மார்களுடைய வாழ்க்கை வரலாறை வந்து நம்ம படிக்கவோ கேட்கவோ இல்ல கோயில்ல போய் நாயன்மார்களை பார்க்கவோ இருக்குது. நமக்கு மட்டும் இல்லாம நம்மளுடைய பரம்பரைக்கே புண்ணியங்க. அதனால கண்டிப்பா நாயன்மார்களுடைய வரலாற கேளுங்க. அப்படி நம்மோட திருஞான சம்பந்தர் எந்தெந்த ஊருக்கெல்லாம் போறாரோ அந்தந்த ஊருக்கெல்லாம் அவரோடையே போனவர் தான் யாரு? நம்மோட திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார். இப்படியே அவரோட எல்லா பக்கமும் போனவர். இறுதியில திருஞான சம்பந்தருக்கு வந்து திருமணம் நடந்தது பாத்தீங்களா? அந்த திருமணத்துல வந்து பெரிய ஜோதி எழுந்தது. அந்த ஜோதியில வந்து எல்லாருமே சிவபதம் அடைஞ்சாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா திருஞான சம்பந்தருடைய வீடியோல. அந்த சிவஜோதியில திருஞான சம்பந்தருடன் கலந்தவர் தான் நம்மோட திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரும் அவருடைய மனைவி மதங்க சூளாமணியும். இந்த திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாருடைய வரலாற்றிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம எப்போதுமே சிவாய நம அப்படிங்கிற சிவநாமத்தை சொன்னோம், சிவபெருமான மனசுல நினைச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, கட்டாயமா நம்ம மனசுல நல்ல எண்ணங்கள் வலுப்பெறும். அப்படி நல்ல எண்ணங்கள் வலுக்கும் போது நம்ம சேரக்கூடிய சேர்க்கையும் நல்லவங்களா இருப்பாங்க. அதனால நம்மோட திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் வந்து எப்படி திருஞான சம்பந்தரோட சேர்ந்து முக்தி அடைஞ்சாரு பாத்தீங்களாங்க. அதே போல நாமும் சிவநாமத்தை எப்பொழுதும் சொன்னோம் அப்படின்னா நமக்கும் நல்ல எண்ணங்கள் வரும், நல்லவர்களுடன் சேர்க்கை அதிகரிக்கும் என்று கூறி இன்றைய நாயன்மாரான திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரை வணங்கி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் திருத்தொண்ட தொகையை எழுதுவதற்காகவே அவதாரம் எடுத்தவராம். நம்மோட சிவபெருமானுக்கு நண்பர். அப்படிப்பட்டவர் நம்மோட சுந்தரமூர்த்தி நாயனார். அவரை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.